நான் வந்து நெட்டப்பாக்கம் தொகுதி தலைவா, அங்கேருந்து வந்திருக்கேன். காலையில் 4 மணிக்கு வந்தேன். வந்துட்டு போய் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ போனேன். உள்ளே தான் இருந்தேன். சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனேன். ஒரு பாஸ் இருக்குது, 2 பேர் சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு ஆள் தான் உள்ளே விடுறாங்க. இது என்னன்னு தெரியல.
எங்க இருக்க பாஸ் காட்டுங்க. இருந்து ஒரு ஆள் தான் விடுவாங்க.
ஆமாம், நானும் என் நண்பனும் வந்தோம். உள்ளே விட மாட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பாஸ் தானே.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் லாஸ்பேட் தொகுதியிலேருந்து தான் வரோம். எல்லாருமே கூட நேற்று வரைக்கும் ஒரு பாஸுக்கு 2 பேர் தான் சொல்லி கொடுத்தது. எல்லாமே கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான் தர்றாங்க. அதேமாதிரி வாலண்டியர்ஸ் காலைல வர சொன்னாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொல்லி இது வரைக்கும் கூப்பிடல. இங்கே மடக்கி வச்சுக்கிறாங்க.
இல்லை, ஒரு ஆளுக்கு ரெண்டு பாஸ், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு பாஸ் 2 பேர் போகலான்னாங்க. இப்போ யாருமே விடுறது இல்லை, ஒரு ஆள் தான் போகணுன்றாங்க.
இப்போ 200 பேர் இருக்காங்க அதை நம்பி வந்து.
அதை நம்பி வந்து
பாஸ் நீங்க தனியா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணீங்களா? கிடைச்சதா உங்களுக்கு?
இல்லைங்க சார்.
கிடைக்கல. பாஸ் இல்லைன்னா அலோடு இல்லைன்னாங்களே, அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
திரும்பி தான் வீட்டுக்கு தான் போகணும்.
இப்படி தான் போகணும்.
வேற என்ன பண்ண முடியும்? இதுதான் ஃபர்ஸ்ட் தடத்தல, இதான் ஃபர்ஸ்ட் ஆசையா வந்தோம். எல்லாம் நிக்கிறாங்க. ஏதோ விட்டு கொஞ்சம் உள்ள விட்டாக்கா நான் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாம் பாக்குறேன், எல்லாம் இது இருக்கு பார்க்க, எல்லாம் நம்ம பார்க்க தான் வந்து இது விட்டாக்கா நல்லா தான் இருக்கும். நாங்கள் அந்த வந்துட்டு நாங்கள் நம்பி
பாண்டிச்சேரி தானே. ரெண்டு வச்சுக்குதுண்ணா.
பாஸ்போர்ட்லாம் வச்சு எல்லாம் பாஸ்போர்ட் தான் வச்சுக்கிறோம்.
நானும் அண்ணன் தான் வந்தோம்.
வச்சுக்கிறதா பாசியாக தான் வந்தோம்.
கூட உள்ள விட மாட்றாங்க.
கட்டில் பார்த்தா விட மாட்டோம்.
பாஸ் இல்லைன்னா தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களேப்பா.
அப்படியே ரெண்டு பேர் நேத்தே ரெண்டு பேர் சொன்னது. அது எப்படின்னா நேத்தே ரெண்டு பேர் சொன்னது.
நேற்று இல்லை தாத்தா, நேற்று சொன்னாங்க.
ஒரு ஆளை சொன்னதுன்னா பரவாயில்ல.
ஆனால் எனக்கு விடலையே.